சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான புதிய நிபந்தனை, டிரம்பின் காசா இடமாற்ற திட்டத்தை செயல்படுத்த நெதன்யாகு வலியுறுத்தல், ஜெனினுக்கு சுற்றுப்பயணம் செய்த வெளிநாட்டு தூதர்களை நோக்கி தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் மன்னிப்பு கோரிய ஐடிஎஃப், அமெரிக்காவில் இஸ்ரேல் தூதரக அதிகாரிகள் இருவர் படுகொலை அதிர்வலையை ஏற்படுத்திய சம்பவம், அமெரிக்க ஈரான் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் ஈரானின் அணு ஆயுத தளங்களை தாக்க தயாராக இருக்கும் இஸ்ரேல், ஈரானின் ஆயுதப்படைகள் உச்சகட்ட தயார் நிலையில் உள்ளன ஜெனரல் பஹேரி எச்சரிக்கை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
புதன்கிழமை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் காசா பொதுமக்களை இடமாற்றம் செய்வதற்கான புரட்சிகர திட்டத்தை செயல்படுத்துவதை மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு நிபந்தனையாக முன்வைத்திருக்கிறார். அவர் அத்தகைய கோரிக்கையை முன்வைப்பது இதுவே முதல் முறையாக இருக்கிறது. டிரம்பின் திட்டத்தை அற்புதம் என்று அழைத்த அவர் மத்திய கிழக்கின் முகத்தையே மாற்றுகின்ற ஆற்றலை அந்த திட்டம் கொண்டிருக்கிறது என்றும் கூறியிருக்கிறார். காசாவில் தனது போர் நோக்கங்களை அடைய இஸ்ரேல் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட திட்டத்தை கொண்டிருக்கிறது என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். இஸ்ரேலின் நோக்கங்கள் அக்டோபர் ஏழு அட்டூழியங்களை செய்த ஹமாஸை தோற்கடிப்பது, எங்கள் அனைத்து பணைய கைதிகளையும் திரும்ப கொண்டு வருவது மற்றும் காசா இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இல்லாமல் இருப்பதை உறுதி செய்வது என்றும் அவர் கூறியிருக்கிறார். காசாவில் இன்னும் இருக்கும் ஹமாஸ் கோட்டைகளுக்கு எதிராக நாங்கள் எங்கள் படைகள் சக்தி வாய்ந்த தாக்குதல்களை நடத்துகின்றன என்றும் அவர் விளக்கியிருக்கிறார். நடவடிக்கையின் முடிவில் காசாவின் முழு பகுதியும் இஸ்ரேலிய பாதுகாப்பு கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் என்றும் மேலும் ஹமாஸ் அமைப்பு முற்றிலுமாக தோற்கடிக்கப்படும் என்றும் நெதன்யாகு உறுதியளித்திருக்கிறார். போரை முடிவுக்கு கொண்டுவர தயாராக இருந்தாலும் இஸ்ரேலின் பாதுகாப்பை உறுதி செய்கின்ற தெளிவான சூழ்நிலைகளின் கீழ் மட்டுமே அதை செய்ய ஒப்புக்கொள்வேன் என்றும் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். அனைத்து பணைய கைதிகளும் வீட்டுக்கு வர வேண்டும், ஹமாஸ் அமைப்பு தன்னுடைய ஆயுதங்களை கீழே போட வேண்டும், அதிகாரத்தில் இருந்து ஹமாஸ் அமைப்பு விலக வேண்டும், அதன் தலைமை காசாவிலிருந்து நாடு கடத்தப்பட வேண்டும் என்பதோடு காசா முற்றிலும் நிராயுதபாணியாக மாற வேண்டும், நாங்கள் ட்ரம்ப் திட்டத்தை அங்கு செயல்படுத்துவோம் என்றும் அது சரியான மற்றும் புரட்சிகரமான ஒரு திட்டம் என்றும் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். ஈரான் அணுகுண்டை பெறாமல் இருப்பதையும் ஹமாஸ் காசாவிலிருந்து வெளியேற்றப்படுவதையும் உறுதி செய்வதில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் உறுதியுடன் இருக்கின்றன என்றும் நெதன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். மேலும் காசாவிற்கான டிரம்பின் திட்டம் நிறைவேறுவதை நாங்கள் உறுதி செய்ய விரும்புகிறோம். இது ஒரு அற்புதமான திட்டம். இது உண்மையிலேயே காசாவில் மட்டுமல்ல, மத்திய கிழக்கினுடைய முகத்தையே மாற்றும் என்றும் பல தசாப்தங்களாக காசாவில் இருந்து நாம் கடந்து வந்ததை ஒருமுறை இது மாற்றும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பணைய கைதிகளை திருப்பி அனுப்பும் தற்காலிக போர் நிறுத்தம் சாத்தியமாக இருந்தால் அதற்கு தான் சம்மதிப்பதாகவும், ஆனால் அது தற்காலிகமாக மட்டுமே இருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாங்கள் வெற்றி பெறுவோம், அதற்கு இன்னும் ஒன்றரை வருடம் கூட ஆகாது. ஆனால் திட்டங்களை நான் தற்போது வெளியிட விரும்பவில்லை. ஆனால் நிச்சயமாக அது நடக்கும். காசாவிற்கு ஒரு தீர்க்கமான முடிவையும் வேறுபட்ட எதிர்காலத்தையும் நாங்கள் அடைவோம் என்று நெதன்யாகு உறுதியாக தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே மேற்குக்கரை நகரமான ஜெனினுக்கு விஜயம் செய்த இரண்டு டஜன் நாடுகளைச் சேர்ந்த தூதர்கள் மீது இஸ்ரேலிய துருப்புக்கள் அவர்களை எச்சரிப்பதற்காக வானத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் பாதுகாப்புக்காக தப்பியோடுகின்ற காணொலிகளும் வெளியாகி இருந்தன. பிரிட்டன், கனடா, பிரான்ஸ், சீனா, ரஷ்யா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த தூதர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்ற இந்த மோதலில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று பாலஸ்தீன ஆணைய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இது ராஜதந்திரிகளிடமிருந்து கோபமான எதிர்வினையை தூண்டியிருப்பதோடு காசாவில் போரை இஸ்ரேல் கையாண்ட விதம் மற்றும் பாலஸ்தீனர்களை நடத்திய விதம் குறித்து உலகளாவிய விமர்சனங்களையும் அதிகரித்து வருகின்ற நிலையில் இஸ்ரேலுக்கும் சர்வதேச சமூகத்தின் பல பகுதிகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் கெடுக்கும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் இந்த சம்பவத்திற்கு மன்னிப்பு கோரியிருக்கின்றன. விசாரணைக்கு உத்தரவிட்டிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவமும் அறிவித்திருக்கிறது. ஆனால் தூதுக்குழுவானது அனுமதிக்கப்பட்ட பாதையிலிருந்து விலகிச் சென்றதாகவும் அதனாலேயே தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இஸ்ரேலிய ராணுவ தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது. சம்பவம் தொடர்பான பதற்றத்தை நீக்குவதற்காக சம்பந்தப்பட்ட நாடுகளின் பிரதிநிதிகளுடன் ராணுவ அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என்று இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இதனால் ஏற்பட்ட சிரமத்திற்கு ஐ டி எஃப் வருத்தம் தெரிவிக்கிறது என்றும் ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அறிக்கையில் பாலஸ்தீன வெளியுறவு அமைச்சகம் ஜெனினின் கவர்னரேட்டுக்கு களப்பயணத்தின் போது பாலஸ்தீன மாநிலத்திற்கான அங்கீகாரம் பெற்ற ராஜதந்திர குழுவை வேண்டுமென்றே நேரடி துப்பாக்கிச்சூடு மூலம் குறிவைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் செய்த கொடூரமான குற்றத்தை கண்டித்திருக்கிறது. இஸ்ரேல் துருப்புக்கள் துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவத்தில் விசாரணையை தொடங்குமாறு பிரித்தானிய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறது. இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள மேற்கு கரையில் நடந்த சம்பவத்தை தொடர்ந்து பாதுகாப்பாக இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்ட சுமார் இருபது பேர் கொண்ட இந்த தூதுக்குழுவில் இரண்டு பிரித்தானிய தூதர்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. ஜெனினில் நடந்த சம்பவம் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று வெளிவிவகார அலுவலக அமைச்சர் ஹமீஸ் பால்கனர் விவரித்திருக்கிறார். சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்ற அவர், இஸ்ரேல் ராணுவத்தின் துப்பாக்கி சூட்டில் சிக்கியிருக்கின்ற நமது தூதர்களிடம் தொடர்பு கொண்டிருக்கிறேன். பொதுமக்கள் எப்போதும் பாதுகாக்கப்பட வேண்டும். மேலும் தூதர்கள் தங்கள் வேலைகளை செய்ய அனுமதிக்கப்பட வேண்டும். இந்த விவகாரத்தில் முழுமையான விசாரணை நடத்தப்பட்டு பொறுப்பானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனிடையே அயர்லாந்தின் துணை பிரதமரும் இந்த துப்பாக்கிச் சூட்டை கடுமையான வார்த்தைகளில் கண்டித்திருக்கிறார். பிரான்சின் வெளிவிவகார அமைச்சர் ஜூன் நோயல் பரோட் இந்த சம்பவம் தொடர்பாக இஸ்ரேலிய தூதரை வரவழைத்து விளக்கம் கேட்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இஸ்ரேல் அரசாங்கம் சர்வதேச சட்டத்தை திட்டமிட்டு புறக்கணிப்பதை காட்டுகிறது என்றும் உடனடி விசாரணைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது என்றும் துருக்கியின் வெளிவிவகார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது.
இது தொடர்பாக ஜெர்மனி தெரிவிக்கையில் அதிர்ஷ்டவசமாக அசம்பாவிதம் எதுவும் நடக்கவில்லை என குறிப்பிட்டிருக்கின்றது. ஆனால் அனுமதி அளிக்கப்பட்ட பாதையிலிருந்து விலகிச் சென்றதாலேயே எச்சரிக்கை செய்ததாக இஸ்ரேல் ராணுவம் விளக்கம் அளித்திருக்கிறது. அத்துடன் இந்த விவகாரம் குறித்து பங்கேற்றுள்ள அனைத்து நாடுகளையும் தொடர்பு கொள்ள இருப்பதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் அமெரிக்காவில் உள்ள இஸ்ரேலிய தூதரகத்தின் இரண்டு ஊழியர்கள் ஜூத அருங்காட்சியகத்திற்கு அருகில் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. குறித்த தாக்குதல் சம்பவத்தை ஜூத எதிர்ப்பு பயங்கரவாத செயல் என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவமானது எஃப் பி ஐ அமைப்பின் வாஷிங்டன் கள அலுவலகத்திலிருந்து சில அடிகள் தொலைவில் நடத்தப்பட்டிருக்கிறது. புதன்கிழமை மாலை வாஷிங்டனில் உள்ள இஸ்ரேலிய தூதரகத்தின் இரண்டு ஊழியர்கள் ஒரு ஜூத அருங்காட்சியகத்தில் நடந்த நிகழ்வில் இருந்து வெளியேறிய போது சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். மேலும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட பிறகு சுதந்திரம் சுதந்திரம் பாலஸ்தீனம் என்று அவர் கத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாரோன் லிசின்ஸ்கி மற்றும் சாராலின் மில்கிரிம் என்ற இரண்டு ஊழியர்களே பாதிக்கப்பட்டவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தலைநகர் ஜூத அருங்காட்சியகத்தில் ஒரு நிகழ்வை விட்டு அவர்கள் வெளியேறிய போது சந்தேக நபர் நான்கு பேர் கொண்ட குழுவை அணுகி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சிகாகோவை சேர்ந்த முப்பது வயதான எலியாஸ் ரோட்டிக்ஸ் என அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர் பாதுகாப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே நேரம் அவர் காவலில் எடுக்கப்பட்ட போது சுதந்திரம் சுதந்திர பாலஸ்தீனம் என்று கோஷமிட்டிருக்கின்றார். இதையடுத்து அமெரிக்க அதிபர் donald trump சமூக ஊடகங்களில் துப்பாக்கிச் சூட்டை கண்டித்து யூத எதிர்ப்பை அடிப்படையாக கொண்ட இந்த கொடூரமான கொலைகள் இப்போதே முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும், வெறுப்புக்கும் தீவிரவாதத்திற்கும் அமெரிக்காவில் இடமில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை கொடூரமான யூத எதிர்ப்பு கொலையால் அதிர்ச்சி அடைந்திருப்பதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் அறிவித்திருக்கின்றார். மேலும் துப்பாக்கிச் சூட்டுக்கு எதிர்வினையாக உலகெங்கிலும் இருக்கின்ற இஸ்ரேலிய தூதரகங்களில் பாதுகாப்பு அதிகரிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். யூத விரோதத்தின் கொடூரமான விலையையும் இஸ்ரேல் அரசுக்கு எதிரான காட்டுமிராண்டித்தனமான தூண்டுதலையும் நாம் காண்கின்றோம் என்றும் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே அணுசக்தி திட்டம் தொடர்பாக நடந்து வருகின்ற பேச்சுவார்த்தைகள் முறிந்தால் ஈரானை விரைவாக தாக்க இஸ்ரேல் தயாராகி வருவதாக இஸ்ரேலிய வட்டாரங்களை மேற்கோள் காட்டி அக்சியோஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் முறிவடையும் வரை நெதன்யாகு காத்திருக்கிறார். மேலும் ட்ரம்ப் இந்த பேச்சுவார்த்தைகள் குறித்து ஏமாற்றமடைந்து ஈரான் மீதான தாக்குதலுக்கு அனுமதி வழங்க தயாராக இருப்பார் என்று பிரதமர் நெதன்யாகு நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் விரைவில் முடிந்துவிடும் என்று இஸ்ரேலிய உளவுத்துறை சமூகங்கள் கருதுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னர் ஒரு ஒப்பந்தம் நெருங்கிவிட்டதாக நம்பிய இஸ்ரேலிய உளவுத்துறை சமூகம் இப்போது அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் விரைவில் முறிந்துவிடும் என்று நினைக்கிறது. ஈரானை தாக்குவதற்கான வாய்ப்பு விரைவில் ஏற்படலாம் என்றும் பேச்சுவார்த்தைகள் முடிவடையவில்லை என்றால் இஸ்ரேல் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும் என்றும் ராணுவம் நம்புவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே அமெரிக்க ராணுவம் எல்லாவற்றையும் கவனித்து வருகிறது என்றும் இஸ்ரேல் தாக்குதலுக்கு தயாராகி வருவதை புரிந்து கொள்கிறது என்றும் கூறப்படுகிறது. அதே நேரம் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் முன் அனுமதி பெறாமல் இஸ்ரேல் ஒரு தாக்குதலை தொடரக்கூடும் என்றும் அமெரிக்கா கவலை அமெரிக்கா கவலை கொண்டிருப்பதாகவும் அமெரிக்க வட்டாரங்கள் அக்சியோஸிடம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது.
இறுதியாக ஈரானிய ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் முகமது ஹொசைன் பஹீரி நாட்டின் ஆயுதப்படைகள் தயார் நிலையின் உச்சகட்டத்தில் இருப்பதாகவும் எந்தவொரு அச்சுறுத்தலுக்கும் அதன் சொந்த மட்டத்திலேயே பதிலளிக்கப்படும் என்றும் எச்சரித்திருக்கின்றார். இன்று ஆயுதப்படைகள் பல்வேறு ட்ரோன்கள் மற்றும் சிறிய யுஏவிக்களை உற்பத்தி செய்கின்றன என்றும் மேஜர் ஜெனரல் பஹீரி கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் ஈரான் இஸ்லாமிய குடியரசு பிராந்தியத்திற்கு நிலையான பாதுகாப்பு மற்றும் அமைதியை நாடுகிறது என்றும் ஈரானிய உயர்மட்ட ஜெனரல் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆயுதப்படைகள், குறிப்பாக ராணுவ தரைப்படைகள், மேம்பட்ட மற்றும் உயர்மட்ட தொழில்நுட்ப அறிவு மற்றும் அமைப்புகளை பெறுவதன் மூலம் பல்வேறு பாதுகாப்பு துறைகளில் தீர்க்கமான வெற்றிகளை பெற்றிருக்கின்றன என்றும் அவர் மேலும் வலியுறுத்தியிருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.